ஒரு ஞானி அவர் பாராட்டு விழாவில் போயிட்டு ilaiayaraajaவே பாருங்கள், சொந்த செலவு சூனியம் வச்சுக்கிட்டு தான் நினைக்கிறேன். இப்போது ஒரு நம்ம மீடியா என்ன கடை ஒர்க் பண்ணோம், ஒரு ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமான்னு பார்த்துட்டே இருக்கோம். இப்போ அந்த பாராட்டு விழாவே குடி விழாவாக மாறி போனது தான் உச்சக்கட்ட காமெடியாக இருக்குது. ஏன் ஒரே இப்போ என்னென்னா அதுங்க தேவை அந்த இடத்துல நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துறப்போ குடிங்க, இல்லை கும்மி அடிச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன பண்ணியிருப்பீங்க, இதுக்கு மேலேயும் பண்ணியிருப்பீங்க. அது வந்து ஒரு காலகட்டம். இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறப்போ பர்சனலாக நான் என் ரூமுக்குள்ளே நடக்கிற விஷயத்த நான் பப்ளிக்காக வந்து சொல்ல முடியுமா? முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா அது என் தனிப்பட்ட ஒரு விஷயம். அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட ஒரு விஷயம். அது என்ன உலகத்தை திருத்துற விஷயமா, இல்லை அதை பார்த்து 4 பேர் திருந்துற விஷயமா? 4 பேர் கெட்டு போகிற விஷயத்தை கொண்டு வந்து இவங்க ஸ்டேஜில் நானும் நீங்களும் 3 பேரும் குடிச்சிருக்கோம். குடி வேணான்னு நேற்று கூட ஒரு போராட்டம் நடக்குது. குடியினால பல பேர் அழிஞ்சிட்டு இருக்கான். சின்ன பசங்க குடிச்சு குடிச்சு கெட்டு போகுதுங்க அப்படின்றானுங்க. குடியே மது ஒழிப்பே போராட்டம் பல இடத்துல நடந்துட்டு இருக்குது. இந்த டைமில் வந்து